துயரமான ஒரு சம்பவம். நடிகர் விஜய் அவருடைய கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி இப்பொழுது வரை நாற்பது பேர் இறந்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகுந்த மனவேதனை, அதிர்ச்சி. இன்னும் அதிலிருந்து நான் மீளவில்லை. என்னை போன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் இதே நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தவிர்த்திருக்கலாம். இன்னும் காவல்துறை ஆஹ், சரியான நடவடிக்கை எடுத்திருக்கலாம், திட்டமிட்டிருக்கலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்டம் கடந்த வாரங்களில் நடைபெற்றது. எவ்வளவு பேர் வந்தார்கள் என்றெல்லாம் காவல்துறைக்கு தெரியும். அதே அளவு இல்லை, அதுக்கு மேல் கூட்டம் வருவார்களும் என்றும் தெரிகிறது. அஹ் விடுமுறை நாட்கள் இது. இதில் நல்ல பெரிய இடத்திலே அனுமதி கொடுத்து.